பிரித்தானியாவில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் வெளிநாடுகளைச் சேர்ந்த 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவின் சர்ரே கெம்ப்டன் பார்க் கிறிஸ்துமஸ் சந்தையில் நடத்தப்பட்ட திடீர் சோதனையின் போது இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது India, ஈராக் மற்றும் சீனா ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 5 பேர் நாடு கடத்தப்படுவதற்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். 6 பேர் குடியேற்ற பிணையில் விடுவிக்கப்பட்டதாக அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுவதற்கு எதிரான நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கமைய கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு கால பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட 11,000 சோதனை நடவடிக்கைகளில் 8,000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது.